அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்தடுத்து நிகழ்கின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமா பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாய் இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தவிருக்கிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்க பெறுகின்றது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதிலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படிங்கிறதுனால பல்வேறு எதிர்பார்ப்புகள் உங்களுடைய மனதில் இருக்க பெற்றாலும் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதை பேசினாலும் வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள்ல சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதே நேரம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கவும் ஆரம்பிக்கலாம். வழக்குகள் ஏதாவது இருக்கு, வம்பு வழக்குகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சாதகமான போக்கு இருக்குங்க. இந்த நேரத்துல ஒருவித பொருள் சேர்க்கை உண்டாகவும் செய்யும். அதே நேரத்துல சிற்றின்ப செலவுகளும் அதிகரிக்க செய்யும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க, இருந்தாலும் உஷாரா இருங்க. நண்பர்கள் ஒரு விதத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் மற்றொரு விதத்துல அவர்கள் மூலமா தேவையில்லாத விளைவுகள், அலைச்சல்கள், சின்ன சின்ன இடைஞ்சல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது எதற்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பணவரத்து ஒருபுறம் திருப்தி தரக்கூடிய வகையில இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் வரிசை கட்டி நிற்கும் அப்படிங்கிறதுனால செலவினங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மேலும் இக்காலகட்டம் தவறே செய்யாம குற்றம் சாட்டப்படுவீங்க, அதையும் தாண்டி வீண்பழி உங்கள் மீது சுமத்தப்படலாம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் மெத்தனமாக தாங்க இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஓரளவுக்கு ஆறுதலை தரக்கூடிய வகையில இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அலுவலகத்துல யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நல்லதுங்க. தங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம். குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்லுவது ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் பேச்சு குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் விவகாரங்கள்லையும் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது ரொம்பவே கவனமாயிருங்க.
அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல கடின உழைப்புக்கு பிறகுதான் முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து செய்யறதுல சிறு தடைகள் உருவாகுங்க. மேலிடத்தை திருப்தி செய்ய நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது அவசியமாகிறது. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஒருபுறம் உதவி செய்தாலும் ஒருபுறம் கலகத்தையும் சேர்த்தே செய்வாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நீங்க பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் அதிகப்படியாகவே இருக்கும். யாருக்கும் எதற்காகவும் பரிந்து பேசுறதெல்லாம் வேண்டாங்க. நீங்க ஒன்று உங்க வேலை உண்டு அப்படின்னு இருங்க. அலுவலகத்தையும் குடும்பத்தையும் சமநிலைப்படுத்துறதுல எந்தவித சிக்கலும் பெரிய அளவுல நீங்க உங்களுக்கு கிடைக்காது. இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து உஷாரா இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல அதே நன்மைகள் தேவைங்க. குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சில நேரங்கள்ல ஒற்றுமை இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகளும் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கோபப்படுவதை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இக்காலகட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நீங்க வந்து முன்னுக்கு முரணான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராக செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல்வேறு நிலைப்பாடுகள்ல வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. இந்த காலத்துல மாத தொடக்கம், அதாவது ஜனவரி முதல் நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா நான்கு கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆறாவது வீட்டுல இருக்காங்க. பன்னிரெண்டாவது வீட்டுல பாத்தீங்கன்னா குருவும் ஒன்பதாவது வீட்டுல சனியும் அவர்கள் மீது முழு செல்வாக்கு கொண்டிருக்காங்க. இதன் காரணமா உடல் நலம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய உடல் நலத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில இந்த கிரகங்கள் ஏழாவது வீட்டிற்கு நகரும் போது எந்த ஒரு உடல்நல பிரச்சனையும் சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் திருமண உறவுகளுக்கு இந்த காலம் ஓரளவுக்கு நல்லதாகவே அமையப்பெறுகிறதுங்க. இருப்பினும் சிறிய வாக்குவாதங்கள் தொடரும் என்றாலும் காதல் அப்படியே இருக்கும். காதல் விஷயங்களில எச்சரிக்கையான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. தங்களுடைய உறவை நிர்வகிக்கிறதுல நீங்க மிகுந்த கவனத்தை செலுத்துங்க. நிதி விஷயங்கள்லையும் உங்களுடைய விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப தேவைங்க. இந்த காலத்தினுடைய முதல் பாதி ஒன்னாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள செலவுகள் வந்து அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால செலவுகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. ஆனா பிற்பகுதியில பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். வருமானத்துல குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு தங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்தவும் செய்யலாம். வேலையில இருக்கிறவங்க தங்களுடைய கடின உழைப்பின் பலனை இந்த காலகட்டத்துல நிச்சயம் பெறுவாங்க. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் வணிகர்களுக்கு ஆரம்பம் சற்று மந்தமாகவே இருக்கலாம். ஆனாலும் மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி நன்மை தரக்கூடிய வகையில இருக்குங்க. மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள எதிர்கொள்வாங்க. தங்களுடைய ஆரோக்கியம் ஒரு மிக முக்கியமான சொத்து. அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் இந்த காலத்துல வந்து நான்கு கிரகங்கள் தங்களுடைய ஏழாவது வீட்டிற்குள்ள செல்லும் போது உடல்நல பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் குரு பன்னிரெண்டாவது வீட்டுல, கேது இரண்டாவது வீட்டுல, ராகு எட்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த காலம் முழுவதும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்துல நீங்க அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. சிறிய பிரச்சனைகளை கூட நீங்க புறக்கணிக்க கூடாதுங்க. இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையாக அமையும் அப்படின்னா வீண் பிரச்சனையால மனக்குழப்பங்கள் வந்து உருவாகும். அதாவது உங்களுடைய குடும்பத்துல ஒரு சிலருடைய அதாவது மறைமுகமான எதிரிகள் வந்து சில குழப்பமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூழ்ச்சிகளை புரிய ஆரம்பிப்பாங்க. இதனால குடும்பத்திற்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. விவாதங்கள், அதிலும் சகோதர சகோதரிகள் இடையே பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களினுடைய கலகத்தின் காரணமா விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் பயணங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் வந்து ஆஹ் விலக பெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்துல ஆரோக்கிய விஷயத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. இல்லைங்கிற பட்சத்துல சிறு ஆரோக்கிய குறைபாடோடு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படத்தாங்க செய்யும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்குன்னா கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்து வந்த தடை தாமதங்களும் விலகும். போட்டிகள் வந்து சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாற ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்க செய்யலாம். தங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனகிலேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு உர உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல எதிர்பாராத தடங்கல்கள் உருவாக்கத்தான் செய்யும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தலாங்க. அதே நேரம் புதிய ஆர்டர் வெளியூர் விஷயமாக செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. இருந்தாலும் ஒரு ஒரு விதத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அவர் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படும். படிப்புல சற்று கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சிலரை பொறுத்தவரையும் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகலாம். சீரான நிலை ஒரு ஒரு சிலருக்கு வந்து இந்த காலகட்டம் கொடுக்கலாம். அதே நேரம் அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் பணப்புழக்கம் அப்படிங்கிறது கடந்த காலங்களை விட சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி தங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம், அதாவது திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய செயல் ஒரு விதமான வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும்.